ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோ தொகுப்பில் சிக்கனும் உருளைக்கிழங்கும் போட்டு ஒரு கிரேவி மசாலா தான் நம்ம பண்ண போகிறோம். அதுக்கு வந்துட்டு கடாயில் எண்ணெய் விட்டுட்டு தாளிப்புக்கு பட்டை, கிராம்பு, பூ, கல்பாசி, அப்புறம் ஸ்டார் பூ, அதுக்கப்புறம் கொஞ்சம் ஜீரகம், கொஞ்சம் சோம்பு எல்லாமே போட்டு நல்லா பொரிச்சதுக்கப்புறம் அதுக்கப்புறம் கட் பண்ணி வச்சுருக்க இப்போ நம்ம சின்ன வெங்காயம் சேர்த்துருக்கோம். அதனால் இப்போ தேவையான அளவு நம்ம சின்ன வெங்காயம் வந்துட்டு ஒரு 15 வெங்காயம் கட் பண்ணி இப்போ நல்லா வந்துட்டு இதை வந்துட்டு வதக்கிக்க வேண்டியதுதான். வதக்கிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் கருவேப்பிலையும் சேர்த்துட்டு கொஞ்சம் நல்லா பொன்னிறமாக வந்துட்டு நம்ம வதக்கிக்கலாம். வதக்கிட்டு அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்துட்டு நம்மளுக்கு தேவையான அளவு சேர்த்துக்கலாம். இப்போ நான் ஒரு ஸ்பூன் வந்துட்டு சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இது நல்லா வந்துட்டு அடியில் வந்துட்டு ஒட்டாமல் வந்துட்டு கிண்டிக்கிட்டே இருந்தீங்கன்னா ஒட்டாது, இல்லாட்டி அப்படியே ஒட்டிரும். அதனால் நல்லா வந்துட்டு நம்ம வந்துட்டு வதக்கிக்க வேண்டியதான். வதக்கிட்டு அதுக்கப்புறம் கட் பண்ணி வச்சுருக்க தக்காளியும் வந்துட்டு சேர்த்துருக்கலாம். இப்போ நான் வந்துட்டு இதுக்கு வந்துட்டு 3 தக்காளி வந்துட்டு சேர்த்துருக்கேன். இப்போ நம்ம 1 கிலோ சிக்கன் பண்ண போகிறோம். அதனால 3 தக்காளி சேர்த்து பொடிசாக கட் பண்ணிவிட்டு அந்த தக்காளி வந்துட்டு நல்லா வந்துட்டு பொடியாக கட் பண்ணோம்னா சீக்கிரமாகவே வதங்கிரும். அதனால பொடியாக கட் பண்ணி வச்சுருக்க தக்காளியை நல்லா வதக்கிட்டு அப்புறம் மஞ்சத்தூள் போட்டு கழுவி வச்சுருக்க சிக்கனையும் நம்ம சேர்த்துக்கலாம். சிக்கனையும் சேர்த்துட்டு இப்போ இந்த எண்ணெய், இந்த மசாலா எல்லாத்துலேயும் வந்துட்டு நம்ம வதக்கினோம்னா நல்லா ஒரு டேஸ்ட்டு கிடைக்கும். அதனால சிக்கனை போட்டுட்டு கொஞ்ச நேரம் நல்லா வந்துட்டு நம்ம வதக்கிக்கலாம். வதக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்துட்டு மசாலாலாம் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம வந்துட்டு மல்லித்தூளில் வந்துட்டு நம்ம எல்லாமே மசாலா, சோம்பு, ஜீரகம், மஞ்சத்தூள் இது எல்லாமே நம்ம வந்துட்டு மசாலா ஐட்டம்லாம் சேர்த்து தான் நம்ம அரைச்சி வச்சுருக்கோம். இப்போ தேவையான அளவு வந்துட்டு கொஞ்சமாக வந்துட்டு இப்போ வந்துட்டு கருவேப்பிலை, கொத்தமல்லி, புதினா எல்லாம் சேர்த்துட்டு அதையும் போட்டு வதக்கிட்டு இப்போ நம்ம வந்துட்டு மசாலா ஐட்டம்லாம் சேர்த்துக்கலாம். நான் ஏற்கனவே சொன்னேன் பார்த்தீங்களா, மல்லித்தூள்லேயே நம்ம எல்லா மசாலாவுமே சேர்த்துருக்கோம். அதனால நம்ம மல்லித்தூள், மிளகாத்தூள் மட்டும்தான் நம்ம இப்போ சேர்க்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா இதுக்கு தேவையான அளவு வந்துட்டு மல்லித்தூள், மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். அதுக்கு முன்னாடி வந்துட்டு நம்ம தோலில் சீவிட்டு கட் பண்ணி வச்சுருக்க உருளைக்கிழங்கையும் சேர்த்துட்டு அதோடய சேர்த்து வதக்கிக்கலாம். இப்போ தோல்லாம் சீவிட்டு நம்ம எவ்வளோ பெருசாக சிக்கன் பீஸ் இருக்கிறதுனால கொஞ்சம் பெருசாகவே நம்ம வந்துட்டு உருளைக்கிழங்கு போட்டுக்கலாம். இப்போ வந்துட்டு தேவையான அளவு வந்துட்டு மல்லித்தூள் சேர்த்துட்டு மிளகாத்தூளும் சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு காரம் எவ்வளோ வேணுமோ நீங்கள் 1 ஸ்பூன் சேர்த்துக்கலாம், இல்லாட்டி 1.5 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வந்துட்டு இந்த மசாலாவோட சேர்த்து நல்லா வந்துட்டு வதக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்துட்டு வேணுங்கிற அளவுக்கு வந்துட்டு தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ வந்துட்டு நம்ம சப்பாத்தி, பூரி இந்த மாதிரி இதுகளுக்கெல்லாம் இதை வந்துட்டு நம்ம சாப்பிட்றப்ப உங்களுக்கு எவ்வளோ திக்னஸ் வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் சேர்த்துக்க வேண்டியதான். இப்போ தேவையான அளவு உப்பு போட்டு இப்போ நம்மளுக்கு சப்பாத்தி தான் சப்பாத்திக்கு தான் இந்த கிரேவி நான் பண்ணுறேன். அதனால நம்ம கொஞ்சம் திக்னஸாக தான் நம்ம பண்ண போகிறோம். அதனால நம்ம தேவையான அளவு தண்ணி விட்டுட்டு நல்லா கிண்டிட்டு அதுக்கப்புறம் மூடி போட்டு நம்ம மூடி வச்சிடலாம். ஏன்னா மூடி போட்டு மூடி வச்சாதான் நம்மளுக்கு சீக்கிரமாகவே வந்துட்டு குக் ஆயிரும். அதனால மூடி போட்டு மூடி வச்சுட்டு கொஞ்ச நேரம் கழித்து நம்ம திறந்துட்டு திருப்பியும் ஒரு கிண்டு கிண்டி விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு நம்ம திருப்பியும் ஒரு தடவை நீங்கள் கவர் பண்ணி வச்சிடலாம். கவர் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் எடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பார்த்துக்கோங்க உப்பு எல்லாமே சரியாக இருக்கான்னு. இப்போ நம்ம கொத்தமல்லி கொஞ்சம் புதினாவும் நம்ம சேர்த்துட்டு நல்லா கிண்டி விட்டுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இது வந்துட்டு நம்மளுக்கு நான் ஏற்கனவே சொன்னேன் பார்த்தீங்களா, சப்பாத்திக்கு தான் நம்ம தொட்டுக்க போகிறோம் அப்படின்ட்டு. அதனால இந்த கிரேவி இந்த கன்சிஸ்டன்சி நம்மளுக்கு போதும். அதனால இந்த அளவுக்கு நல்லா வந்துட்டு நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறம் லாஸ்ட்டாக வந்துட்டு ஃபைனலாக கொஞ்சம் மிளகுத்தூள் வந்துட்டு சேர்த்துக்கலாம். மிளகுத்தூள் சேர்த்திங்கன்னா நல்ல ஒரு டேஸ்ட் கிடைக்கும். அதனால் ஃபைனலாக நம்ம மிளகுத்தூள் சேர்த்துட்டு ரொம்ப நேரம் கொதிக்க விடணும்னு தேவை கிடையாது. கொஞ்ச நேரம் வந்துட்டு அது அந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் கிண்டி விட்டால் போதும். கொஞ்ச நேரம் இது பண்ணிவிட்டு நம்ம இறக்கி வச்சிட வேண்டியதான். இப்போ பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு டேஸ்டியான உருளைக்கிழங்கு சிக்கன் மசாலா ரெடி ஆயிருச்சு. கட்டாயம் நீங்கள் இந்த வீடியோவை பார்த்து இதே மாதிரி செஞ்சுட்டு உங்களுக்கு வீடியோ தொகுப்பு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.